நான் மணிகண்டன். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மாடு செனை பிடிக்கலை அப்படின்னா, இப்போ மாடு ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாடு, நேரத்துக்கு பத்து லிட்டர் கறக்கிற மாடு, ஆஃப் ஃபிஃப்டீன் லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடுகள் பொதுவாக செனை பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான புரிதல், அதை பற்றின அறிவு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மாடு வந்து பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறந்துச்சுன்னா மாடு அந்தளவுக்கு சீக்கிரமாக செனை பிடிக்காது, இல்லைன்னா செனையே பிடிக்காது அப்படின்ற மாதிரி நான் ஒரு சில வீடியோஸ்கில், என்னோடய வீடியோஸில் இல்லை, யூடியூப்பில் பொதுவாக வீடியோஸ் பா பார்த்துட்டு இருக்கும்போது அது மாதிரி கீழே கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. நம்ம சரிவிகித உணவு கொடுக்குறோமா, பசுந்தை உணவு கொடுக்குறோமா, இல்லை மினரல் மிக்சர், கால்சியம் டானிக்கு கரெக்டாக மாடுகளை எப்படி பார்த்துக்கிறோம், மாடு சத் கரெக்டாக சத்து பற்றாக்குறை இல்லாமல் இருக்கா, இது எல்லா விஷயமே நம்ம நோட் பண்ணோம். இப்போ பதினஞ்சு லிட்டருக்கு நேரத்துக்கு ஒரு பத்து லிட்டர் நேரத்துக்கு கறக்குது அப்படின்னா, ஸோ அந்த மாட்டுக்கு தேவையான நியூட்ரிஷன் வேல்யூ உள்ள சரிவிகித உணவு நம்ம கொடுக்கணும். பசுந்தை உணவு கொடுக்கணும், மினரல் மிக்சர் கண்டிப்பாக கொடுக்கணும், கால்சியம் டானிக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே இருக்குது. இவ்வளோ விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணாமல் நம்ம அந்த மாட்டை எப்படி நம்ம பா பாதுகாப்பா நம்ம தினமும் குளிப்பாட்டுறோமா, இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸில் குளிப்பாட்டுறோமா, இல்லை வீக்லி டுவைஸ்னாச்சும் நம்ம குளிப்பாட்டுறோமா, மாடு எந்த அளவுக்கு மாட்டோட உடல் வாகு எப்படி இருக்குது, மாடு அதோட வெப்பநிலை சரியாக மெயின்டைன் பண்ணுதா, நிறைய இது எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் பொத்தாம் பொதுவாக பார்க்காம மாடு பதினஞ்சு இருபது லிட்டர் கறந்துச்சுன்னா மாடு செனை பிடிக்காது, மாடு பால் மட்டும்தான் கறக்கும், ஆனால் மாடு செனை பிடிக்காது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. கமெண்ட்ஸில் நான் பார்க்குறேன். பட் ஆனால் நம்ம கரெக்டாக வந்து பசுந்தீவனம் கொடுத்து, மினரல் மிக்சர் கொடுத்து, கால்சியம் கொடுத்து கரெக்டாக மாடு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடு செனை நிற்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மிஸ் ஆகலாம், கண்டிப்பாக மிஸ் ஆகிக்கிட்டே போகாது, மாடு கண்டிப்பாக செனை பிடிக்கும். ஸோ இங்கே தப்பான ஒரு புரிதல் இருக்குது, அதை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்னு தான் தோணுது. மாடு இருபது லிட்டர் கறந்துச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குது, இருபது லிட்டர் கறக்குது அப்படின்னா மாடு செனை பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு தப்பான புரிதல் தான், அப்படி தானே? இதை ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக கீழே ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு போங்க. ஓகேவா? Thanks so much.